உங்க உங்க தலையில கைய வச்சு ஜெபிக்கணும். ஆண்டவரே, எஸ்தர் ராஜாத்திக்கு ஒரு ஃபேவர் இருந்துச்சு, அந்த அம்மா போய் கேட்கறதெல்லாம் கிடைச்சிச்சு. தானியேல் மேல ஒரு ஃபேவர் இருந்துச்சு. எல்லாரும் கறியும் மீனும் சாப்பிடும் போது இல்ல, நான் என்னதான் சாப்பிடுவேன், வெஜிடபிள்ஸ், நான் வெஜிடேரியன் தான் சாப்பிடுவேன். அவர் போய் கேட்கிறார் இந்த மாதிரி அப்படின்னு கேட்ட உடனே அங்க வசனம் சொல்லுகிறது, தேவ கண்கள், அவருடைய கண்கள்ல கிருபை கிடைத்தது. எஸ்தர் ராஜாத்திக்கு, நெகேமியாவுக்கு அவங்க போய் பேசும் பொழுதெல்லாம் நெகேமியா கூட போய் வாய் கூட திறக்கல. நெகேமியாவோட முகத்தை பார்த்தோன்னே ராஜா கேட்கிறார், என்னப்பா பிரச்சனை? ஆமென். ஆண்டவர் எவ்வளவு நல்ல தேவன் என்று பாருங்க. ஒருத்தர் கர்த்தருடைய ஃபேவர்ல நடந்தா, ஒரு மனுஷனின் மேல தேவ தயவு இருந்தா, நீங்க கேட்கலனா கூட அவர்களே வந்து உங்கள் வாழ்க்கையில என்ன நடந்தது, ஏதாவது உதவி செய்யணுமா, ஏதாவது நடக்கணுமா, you want சம்திங்னு கேட்பாங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? உங்க வாழ்க்கையில அது நடக்கட்டும், உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடக்கட்டும், உங்க கணவருடைய வாழ்க்கையில அது நடக்கட்டும், நீங்க செய்கிற பிசினஸ்ல அது நடக்கட்டும், நீங்க கையிட்டு செய்கிற வேலையில் அது நடக்கட்டும். அல்லேலூயா, ஆமென். ஒரு மனுஷனுக்கு கர்த்தருடைய ஃபேவர் இருந்தா கூடவே ஃப்ரீயா கிடைக்கிறது மனுஷனுடைய ஃபேவர். ஆமென்.